அனைவருக்கும் வணக்கம். இது MEET HINDI. இப்போ வந்து ஒரு வர்பு வந்து வருதல் அப்படின்னா நாவை சேர்த்திங்கன்னா வருதல், செய்தல், திறத்தல், அல்லு விகுதியில் முடியறதுக்கு ஆனா, கர்ணா, மில்னா, கோல்னா, பேச்னா, ஜீத்னா, தவுட்னா, தேக்னா, தேனா அப்படின்னு நிறைய வெர்பை சொல்லுவோம். வினைச்சொற்கள்னால் ஒரு செய்யும் செயலை தான் உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து அதை வந்து வருபவன், செய்பவன், திறப்பவன், சந்திப்பவன், ஏற்கனவே போல்னா வாழன்னு இதில் போட்டிருக்கோம் ஷார்ட்ஸில். இப்போ ஆனா வர வா, ஆனான்னா வருதல், ஆனா வாழன்னா வருபவன். இந்த நாவோட சேர்த்து சொல்லணும், ஆவாளான்னு சொல்லுவோம். ஆனாவாளா அப்படின்னா வருபவன். கர்ணா செய்தல், அது வினைச்சொல், அதில் இருந்தால் மாறும். கர்ணா அப்படின்னா செய்தல் அப்படிங்கிறது கர்ணா. கர்ணாவாளான்னா செய்பவன். கோல் அப்படின்னா திறக்கிறது. கோல்னாவாலா அப்படின்னா திறத்தல், சாரி கோல்னான்னா திறத்தல், கோல்னாவாலான்னா திறப்பவன். மில்லுன்னா சந்தித்தல். அதுக்கு வர்போட இதெல்லாம் பிறகு பார்ப்போம், டென்ஸ் எப்படி மாறுதுன்ட்டு. இதில் தான் டென்ஸ் மாறும். ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த வர்பு மட்டும்தான் நம்ம மாறும். இப்போ கல் மில்லேங்கே நாளை சந்திப்போம் அப்படின்னா கல் அப்படின்னா நாளை, கல் நேற்றுக்கும் நாளைக்கும் ஒரே தான் அப்படிங்கிறத பார்த்தோம். கல் மில்லேங்கே அப்படின்னா நாளை சந்திப்போம் அப்படிங்கிறதுக்கு மில், மில்னா சந்திக்க, அது மாறும் வர்பு. ஆனால் மில்னாங்கிறது சந்தித்தல் தான், அது எப்பயும் மாறாது. சந்தித்தல் அப்படின்னு சொல்லணும்னா மில்னா. மில்னாவாலன்னா சந்திப்பவன். பேச்சுனா விற்பனை செய்தல், பேச்சுனா அப்படின்னா விற்றல், பேச்சுனா வாழன்னா விற்பனை செய்பவன். ஃபஸ்ட்டு வந்து ஆ ஆனா, ஆனா வாலா, ஆனா வா, ஆனான்னா வருதல், ஆனா வாழன்னா வருபவன். கர்ணா செய்தல், சாரி செய், கர்ணான்னா செய்தல், கர்ணாவாலன்னா செய்பவன். கோல் திற, கோல்னா திறத்தல், கோல்னாவாலன்னா திறப்பவன். மில்னா சந்தி, மில்னான்னா சந்தித்தல், மில்னாவாலன்னா சந்திப்பவன். பேச்சுனா விற்பனை செய், பேச்சுனான்னா விற்றல், பேச்சுனா வாழன்னா விற்பவன். ஜீத் அப்படின்னா வெல், வெற்றி கொள்ளுதல், வெற்றி கொள், வெல் அப்படின்னா ஜீத்னானா வெல்லல், வெற்றி கொள்ளுதல், ஜீத்னா வாழன்னா வெல்பவன், வெற்றி கொள்பவன் அப்படின்னு அர்த்தம். தேக்னா பார், தேக்னானா பார்த்தல், தேக்னானா பார்த்தல், தேக்னா வாழன்னா பார்ப்பவன். தேகுங்கா அப்படின்னு நாளை பார்ப்பேன் அப்படின்னு, அது வந்து இந்த வெர்பில் தான் மாறும், அந்த எதிர்காலம் நிகழ்காலம் இதெல்லாம். ஜீத்னா வெல், ஜீத்னா வெல்லல், ஜீத்னா வாழ்பவன் வெல்பவன். தேக்னா பார், தேக்னா வாழனா தேக்னானா பார்த்தல், தேக்னா வாழனா பார்ப்பவன். சோச் அப்படின்னா யோசி, சோச்னா யோசி, சோச்னானா யோசித்தல், சோச்னானா யோசித்தல், சோச்னா வாழனா யோசிப்பவன். சோச்னா யோசி, சோச்னானா யோசித்தல், சோச்னா வாழனா யோசிப்பவன். சிக்குனா லிக்குனா எழுது, லிக்குனா எழுது, லிக்னானா எழுதுதல், லிக்னாவாலா அப்படின்னா எழுதுபவன். லிக்குனா எழுது, லிக்னானா எழுதுதல், லிக்னாவாலானா எழுதுபவன். இப்படி பாரு, ஜீத்னா வெல்லு, ஜீத்னானா வெல்லல் அதாவது வெற்றி கொள்ளுதல், ஜீத்னா வாலானாக்க வெல்பவன் வெற்றி கொள்பவன். தேக்னா பார், தேக்னானா பார்த்தல், தேக்னா வாலானா பார்ப்பவன்.
சோச்னா யோசி, சோச்னான்னா யோசித்தல், சோச்னா வாலானா யோசிப்பவன், சோச்னா வாலானா யோசிப்பவன். லிக்னா எழுது, லிக்னானா எழுதுதல், லிக்னா வாலானா எழுதுபவன். ரோனா அழு, ரோனானா அழுதல், ரோனா வாலானா அழுபவன். ரோனா அழு, ரோனானா அழுதல், ரோனா வாலானா அழுபவன். சீக்னா கற்றுக்கொள், சீக்னா கற்றுக்கொள், சீக்னானா கற்றல், சீக்னா வாலானா கற்பவன், சீக்னா வாலானா கற்பவன். ரோனா அழு, ரோனா அழுதல், ரோனா வாலா அழுபவன். சீக்னா கற்றுக்கொள், சீக்னானா கற்றல், சீக்னா வாலானா கற்பவன், கற்பவன். அப்படி வந்து வேர்டு வந்து இப்படி மாறுது. அடுத்து லூட்டுனா கொள்ளையடி, லூட்னா அப்படின்னா கொள்ளையடித்தல், லூட்னா வாலானா கொள்ளையடிப்பவன். சோச்சுனா யோசி, சோச்சுனானா யோசித்தல், சோச்சுனா வாலானா யோசிப்பவன். லிக்குனா எழுது, லிக்னானா எழுதுதல், லிக்னா வாலானா எழுதுபவன். ரோனா அழுது, ரோனானா அழுதல், ரோனா வாலானா அழுபவன். சீக்னா கற்றுக்கொள், சீக்னானா கற்றல், சீக்னா வாலானா கற்பவன். லூட்னா கொள்ளையடி, லூட்னானா கொள்ளையடித்தல், லூட்னா வாலானா கொள்ளையடிப்பவன். இப்போ பாருங்க, லானா கொண்டு வா, அதுக்கு என்னென்ன எழுதுவீங்க? கொண்டு வருதல் அப்படின்னு என்ன எழுதுவீங்க? இது மாதிரி சோச் அப்படின்னா ஏற்கனவே யோசி எங்கேயும் அடிச்சு இங்கேயும் அடிச்சிருக்கு. சோச்சுனா யோசி, இங்கே என்னென்ன இது எழுதுவீங்க? இது லேனா எடுத்துக்கொள், சீக்குனா என்ன பண்ணுவீங்க? கற்றுக்கொள் அப்படிங்கிறது இங்கேயும் சீக்கு எழுதிட்டேன், இங்கேயும் சீக்கு எழுதிட்டேன். தவுட்டுனா ஓடு, இதுக்கெல்லாம் என்ன எழுதுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்டில் தெரிவிக்கலாம், இல்லை நீங்களே எழுதி பாருங்கள். Thank you so much. இதுமாதிரி நிறைய வெர்ப் எடுத்து நீங்கள் வந்து இதுமாரி எழுதுபவன், கொள்ளையடிப்பவன், பெறுபவன், அடைபவன் அப்படி நிறைய நீங்கள் எழுதி எழுதி பார்க்கலாம். Thank you for வாட்சிங். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.